பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 6வது வசனம். அவர்களுக்கு நன்மை உண்டாக நான் என் கண்களை அவர்கள் மேல் வைப்பேன். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய நன்மைகளை பெற்றுக்கொள்கிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கு அநேகரின் வாழ்க்கையில் பல நன்மைகளுக்காக காத்திருக்கிறீர்கள். அவைகளில் தாமதங்களும் தடைகளும் வந்து வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கும் உரிமை கொண்டாடாதபடிக்கும் போராட்டங்களும் விரக்தியும் சோர்வுகளும் இடையிடையே வருகிறபடியினால் விசுவாசத்தில் சோர்ந்து போய் காணப்படுகிறவர்களும் முயற்சிகளை கைவிட்டவர்களும் முடியாது என்று ஒதுங்கினவர்களும் அநேகர் இருக்கிறீர்கள். இன்றைக்கு கர்த்தரின் வார்த்தை உங்களுக்காக நேராய் கடந்து வருகிறது. உங்களுக்கு நன்மை உண்டாக நன்மை செய்யும்படிக்கு தம்முடைய கண்களை உங்கள் மேல் பதிய வைக்கின்றார். நீண்ட நாட்களான உங்களின் ஜெபங்கள், கண்ணீர்கள், காத்திருப்புகளை கர்த்தர் தம் கண்களால் கூர்ந்து கவனித்து அதற்கான பதிலை இன்றைக்கு தரும்படி அவர் தீவிரித்து புறப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு நன்மை செய்யும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைவாயிருக்கிறேன் என்கின்றார். ஆகவே வார்த்தையை விசுவாசிங்கள், நன்மைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தர் தம் பிள்ளைகளுக்கு செய்த நம்ப முடியாத நன்மைகளை குறித்து தியானிப்போம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 7வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே சமாரியாவிலே காணப்படுகின்ற கொடிய பஞ்சத்தை குறித்து பார்ப்போமானால், மனிதனை மனிதன் கொன்று சாப்பிடுகிற நிலை உண்டாயிருந்தது. அப்படிப்பட்ட பஞ்ச காலத்தில் அங்கிருந்த 4 குஷ்டரோகிகளின் நிலையை பார்க்கையில் அவர்கள் அக்கால சட்டத்தின்படி குஷ்டரோகிகள் என்பவர்கள் தீட்டுள்ளவர்கள் என்றும் அவர்கள் ஊருக்குள்ளே வருவதற்கு தடை பண்ணப்பட்டவர்கள், அவர்களின் இருப்பிடமோ ஊருக்கு கடைக்கோடியில் ஊருக்குப்புறமாக இருக்க வேண்டியவர்கள். இந்த நிலையில்தான் அவர்களின் வாழ்க்கை. ஆனால் இப்பொழுது அவர்களின் தேசத்தில் பஞ்சம். தாங்கள் இருக்கிற இடத்திலோ சாப்பாட்டிற்கு வழி இல்லை. பட்டணத்திற்குள் சென்றால் பஞ்சத்தினால், மக்களின் கோபத்தினால் செத்து விடுவோம். சீரியருடைய இராணுவத்திடம் சென்று ஏதாவது பெற்றுக் கொள்ளலாம் என்றால் அங்கேயும் உயிரோடே வைக்க மாட்டார்கள், கொன்று விடுவார்கள். இந்த சூழ்நிலையில் வேறு வழியின்றி சீரிய இராணுவத்தின் கூடாரங்களை நோக்கி செல்கிறார்கள். செத்தாலும் சாவோம், அவர்கள் நம்மை உயிரோடே வைத்தால் பிழைப்போம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டவர்களாய் கடந்து போகிறதை கர்த்தரின் கண்கள் அவர்களுக்கு நன்மை செய்யும்படிக்கு அவர்கள் பக்கமாக திரும்பினது.
விளைவு, சீரியரின் இராணுவத்தினருக்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினார். இதை கேட்ட இராணுவத்தினர் தமக்கு எதிராய் பெருந்திரளான இராணுவ கூட்டம் வருகிறது என்று எண்ணி தாம் தப்பி பிழைத்தால் போதும் என்றபடி தங்களின் உடைமைகளை ஏராளமான கழுதைகள், குதிரைகள், வெள்ளி, பொன் வஸ்திரங்கள் போன்றவற்றை விட்டுவிட்டு ஓடிப்போனார்கள். குஷ்டரோகிகளோ இவைகள் எதுவும் அறியாதபடியினால் அங்கிருந்த செல்வங்களை எடுத்துக்கொண்டும் நன்கு புசித்து குடித்து திருப்தி அடைந்தார்கள் என்று வாசித்தறிகின்றோம். சாவோம் என்றிருந்தவர்களின் மேல் கர்த்தரின் கண்கள் நன்மையானதை செய்யும்படி அவர்களை நோக்கி பார்த்தமையினால் சௌரியவான்களானார்கள். என கருமையானவர்களே, இன்றைக்கு உங்களின் வாழ்விலும் கூட பல சூழ்நிலைகள் நெருக்கி ஏவுகிறபடியினால் எந்த பக்கமும் தப்பித்துக் கொள்ள வழி இல்லாமலும் தைரியமாய் எதிர்த்து நிற்க முடியாமலும் பலவீனங்கள், போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள், சாபங்கள், சாவதா பிழைப்பதா என்ற சூழ்நிலைகளை கண்டு பயந்து போய் குழப்பத்துடன் விரக்தியுடன் யார் விடுவிப்பார், அவ்வளவுதான் முடிந்தது என்று இருப்பீர்களானால் உங்கள் விசுவாசத்தை தளர விடாதீர்கள். உறுதியாயிருங்கள். காக்கைக்கும் குருவிக்கும் போஷிக்கிற, வாழ வைக்கிற, வழி நடத்துகிற தேவன் உங்களை போஷித்து பாதுகாத்து வழி நடத்துவது எவ்வளவு நிச்சயம் என்பதை விசுவாசியுங்கள். இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற எந்த காரியங்கள் ஆனாலும் அவற்றின் தடைகளை விலக்கி ஓடச் செய்து அவற்றின் நன்மை உண்டாகும்படி உங்கள் மேல் தம் கண்களை வைத்து நல்ல பதிலை தந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படி செய்து ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தைகளை விசுவாசியுங்கள், நன்மைகளை கண்டு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்களின் சூழ்நிலைகளையும் மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இன்றைய நாளிலும் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 31ஆம் தேதி ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு, இந்த மாசத்தினுடைய கடைசி நாட்களிலே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன்தாமே ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த நாட்களிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய நாளிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி யோபுவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 26, 27வது வசனத்தை வாசிப்போமா இருந்தால், அப்பொழுது சர்வ வல்லவன் மேல் மனமகிழ்ச்சியாயிருந்து தேவனுக்கு நேராக உம்முடைய முகத்தை ஏறெடுப்பீர்.
நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார். அப்பொழுது நீர் உம்முடைய பொருத்தனைகளை செலுத்துவீர் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத பகுதியை சற்று இந்த நாட்களிலே நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், சர்வ வல்லவர் தாமே இந்த நாட்களிலே நமக்கு இந்த நாட்களிலே பலத்தையும் தருகிற ஐஸ்வர்யத்தையும் தருகிற தேவனாய் இருக்கிறார் என்று அதற்கு முந்தின வசனத்திலே பக்தனாகிய யோபு அந்த இடத்திலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். யோபு தேவனை அழைக்கிற ஒரு அருமையான ஒரு வார்த்தை என்னவென்றால், சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லி அவரை இந்த நாட்களிலே அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இது ஒரு அருமையான ஒரு வார்த்தையாக இந்த நாட்களிலே இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த சர்வ வல்லமை உள்ளவர் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் சொல்லுகிற வேளையிலே அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமா இருந்தால், அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் இந்த இடத்திலே பாருங்கள். அங்கே அவர் யோபு சொல்லுகிறார் இந்த நாட்களிலே ஆல் மைட்டி காட் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன், அவர் எல்லாத்திற்கும் வல்லவர். என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே செய்ய முடியாத ஒரு காரியமும் இல்லை என்பதைத்தான் இந்த வார்த்தையூடாக நாங்கள் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, எரேமியா 32:27, மாம்சமான யாவர்க்கும் கர்த்தர் என்னால் செய்ய முடியாத ஓர் காரியம் ஒன்றுண்டோ என்று ஆண்டவர் இந்த நாட்களில் ஒரு கேள்வியை நம்மிடத்திலே கேட்கிறார். அதனாலே எனக்கு அருமையான கிறிஸ்துவுக்குள் அருமையான அன்பு பிள்ளைகளே, தேவனால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பதைத்தான் நாங்கள் முதலாவதாக இன்றைக்கு அறிந்திருக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை சற்று இந்த நாட்களிலே ஆராய்ந்து பார்த்தீர்களானால், சர்வ வல்லவர் மேல் எப்படியாக இருக்கிறேன் என்றால் நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகிறார், தேவனுக்கு நேராக உம்முடைய முகத்தை இந்த நாட்களிலே ஏறெடுப்பீர், அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்பொழுது பொருத்தனையை செலுத்துவீர். இன்றைய நாட்களிலே தேவனுக்கு நேராக நம்முடைய எல்லா விதமான விண்ணப்பங்களையும் ஏறெடுப்போம். நம்முடைய குறைவுகள், நம்முடைய நிறைவுகள், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனுக்கு நேராக இந்த நாட்களில் எடுப்போம். இந்த கடந்த 31 நாட்களாக தேவன் நம்மை நடத்தி வந்து இந்த புதிய மாதத்துக்குள் இந்த நாட்களை கடத்தி செல்ல போகிறார். இந்த மாசம் முழுக்க நம்முடைய தேவன் நம்மை எவ்வளவாக பாதுகாத்தார். பொல்லாப்போலுக்கு விலக்கி பாதுகாத்தார். நோய்கள், துன்பங்கள், கஷ்டங்களுக்கு விலக்கி பாதுகாத்தார்.
சரீரத்திலே அதாவது சுகத்தை கொடுத்தார், மனமகிழ்ச்சியை தந்தார், ஆசீர்வதித்தார், ஆகாரத்தை தந்தார், உடையை தந்தார். இந்த நாட்களிலே இப்படி அநேக காரியங்களை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். இந்த நாட்களை கூட அநேகர் காணாதபடி இந்த நாட்களிலே அவர்கள் பூமியை விட்டு இந்த நாட்களிலே போயிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் இன்றைக்கு தேவனுடைய கிருபையினால் நிற்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபு பக்தனுடைய விசுவாசத்தை பாருங்கள். தேவனிடத்திலே எப்படியாக அவர் விசுவாசம் வைத்திருந்தார். அவரே சொல்லுகிறார், சர்வ வல்லவர் மேல் மன மகிழ்ச்சியா இருந்து என்று. அருமையான அன்பு பிள்ளைகளே, அதே சர்வ வல்லமுள்ள தேவன் மேல், தேவனிடத்திலே நாங்கள் மனமகிழ்ச்சியாக இருப்போமா? அருமை பிள்ளைகளே, இந்த மாசம் முழுக்க நம்மை நடத்தி வந்த தேவனுக்கு ஒரு நன்றி ஆராதனை நாங்கள் செய்ய வேண்டும். அவரிடத்திலே கேட்க வேண்டும், அப்பா, என்னுடைய பலத்தினாலும் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியானவரால் நடத்தி வந்திரே, உமக்கு நன்றி என்று சொல்லி அவர் ஆராதிக்கிற வேளையிலே தேவன் நம்முடைய தேவைகளை சந்திப்பார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக என்று ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.